திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் உள்ள வணிக நிறுவனங்களில் பேரூராட்சி நலவாழ்வு அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நெகிழிப் பொருட்களை கைப்பற்றிய அதிகாரிகள் விதிமீறலில் ஈடுபட்ட வணிகர்களுக்கு தண்டம் விதித்தனர். இதை எதிர்த்து வணிகர்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. ஓசூர் அரசு மருத்துவமனையில் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு முன்பு ஆழ்துளை கிணறு அமைக்க நடைபெற்ற பணியால் மருத்துவமனை வளாகம் முழுவதும் தூசு மண்டலமாக காட்சி அளித்தது. நோயாளிகளின் படுக்கைகள் மட்டுமின்றி அவர்களை காண வந்த உறவினர்கள் சாப்பிட முடியாமல் அவதி அடைந்தனர். சென்னை குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரிக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு வல்லுநர்களுடன் காவல்துறையினர் தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். இதில் வெடிகுண்டு எதுவும் சிக்காத நிலையில் மிரட்டல் விடுத்த நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் ஒருவரை தாக்கிய சுபா என்பவரை காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட சுபா மயங்கி தரையில் விழுந்தார். இதையடுத்து அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் கைது செய்யச் சென்ற காவலர்கள் செய்வதறியாது திகைத்து நின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக குழந்தை கடத்தல் கும்பலின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாக பரவிய தகவலால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என அறிவுறுத்தி காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். பெண்களுக்கான கருப்பை வாய்ப்புற்று நோய் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கும்பகோணத்தில் திரளோட்ட போட்டி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவியர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் ஓடினர். மேட்டூரை அடுத்த கொளத்தூரில் சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு வளர்ச்சி நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீட்டில் சிமெண்டி சாலை அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகளை சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் பூமி பூசையுடன் தொடங்கி வைத்தார். மாசி மாத முழுநிலவு நாளையொட்டி திருவண்ணாமலையில் மலை வலம் செய்த பக்தர்கள் மலை வலம் செய்த பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கைகளை எண்ணும் பணி அண்ணாமலையார் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இரண்டு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய், நூற்று அறுபத்தி ஐந்து கிராம் தங்கம், ஆயிரத்து அறுபது கிராம் வெள்ளி பொருட்கள் ஆகியவை பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டையில் புறநகர் தொடர்வண்டியில் ஏறிய மர்ம நபர்கள் மூன்று பேர் பயணிகளிடமிருந்து கத்தி முனையில் கைபேசி, பணம் ஆகியவற்றை பறித்துக் கொண்டு தப்பினர். பாதிக்கப்பட்ட பயணிகள் அளித்த தகவல் அடிப்படையில் கும்பலை தொடர்வண்டித்துறை காவலர்கள் தேடி வருகின்றனர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வலியுறுத்தி மயிலாடுதுறையில் வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நீண்ட நாளைய கோரிக்கைக்கு நடுவண் அரசு இனியேனும் செவி சாய்க்க வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் முழக்கம் எழுப்பினர்.